மக்களால் போற்றப்பட வேண்டிய ஆதீனங்கள் பண்டைய காலத்தில் ஆலயங்களின் திண்ணைகள் குருகுலங்களாக இருந்தது. மக்களின் அறிவாற்றலை குருகுலங்கள் கொடுத்து வந்தது. ஆலயங்களை ஆதீனங்கள் நிர்வாகித்து வந்தனர். ஆன்மீகம் தலைத்தோங்கியிருந்தது. ஆனால் இன்றைய நிலை தலைகீழாக மாறிவிட்டது. ஆதீனங்கள் இரக்க சுபாவம் உடையவர்கள், இறைவனுக்காக எதையும் விட்டுக் கொடுக்கக்கூடிய இளகிய மனம் உடையவர்கள் என்ற ஒரே காரணத்தினால் தமிழகத்தின் பல ஆயிரக்கணக்கான பரப்பளவு உள்ள ஆதீனத்தின் விளைநிலங்கள், கோவில் சொத்துக்கள் சில துஷ்டர்களால் அபகரிக்கப்பட்டுவிட்டது. மேலும் இதுபோன்ற அபகரிப்புகளை தீவிரப்படுத்தி தமிழகம் முழுதும் உள்ள ஆதீனங்களை ஒழித்துக்கட்ட சில புல்லுருவிகள் சதித்திட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் தங்களுடைய அரசியல் பலம், ஆட்கள் பலத்தை கொண்டு குறுக்கு வழியில் தங்கள் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றனர். இவர்களது இந்த சதி செயல்களால் ஆரோக்கியமாக வாழ வேண்டிய ஆதீன அடியார்கள் நோயாளிகளாக வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுவிட்டனர். மக்களுக்கான ஆன்மீக சேவைகளை செய்ய முடியாமல் மனரீதியான பாதிப்பில் இன்று பல ஆதீனங்கள் இருக்கிறார்கள். ஆதீனங்கள் மீது திட்டமிட்டு பொய்யான பாலியல் வழக்குகளை தொடுக்கிறார்கள். மக்கள் பார்வையில் ஆதீனங்களை சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனும் அற்றவர்களாக சித்தரித்து விடுகிறார்கள். பண்டைய காலம் முதல் இன்று வரை ஆதீனங்கள் இல்லையென்றால் புராதன ஆலயங்களே இல்லாமல் மண்ணோடு மண்ணாக புதையுண்டு போயிருக்கும் என்ற உண்மை மறைக்கப்பட்டுவிட்டது. இந்த அவல நிலையை முறியடிக்க ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் 64 கலைத் தொழிலாளர்கள் கூட்டமைப்பு, மக்கள் நுகர்வோர் கூட்டமைப்பு போன்ற பல்வேறு அமைப்புகளை துவங்கி தமிழர்களின் கலை கலாச்சாரம் பாரம்பரியத்தை மீட்கும் பணியை செய்து வருகிறது. இதன் அடிப்படையில் ஆன்மீகத்தை மீட்கும் சக்தி ஆதீனங்களுக்கு மட்டுமே உண்டு என்பதை மக்கள் உணர்ந்து ஆதீனங்களுக்கான பாதுகாப்பையும் மரியாதைகளையும் கொடுத்து போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பது ஆதிசித்தர் குருகுலத்தின் கோரிக்கையாக உள்ளது. கடந்த 2017க்கு முன்பிருந்தே இந்திய அரசியல் அமைப்பு சட்ட திட்டங்கள் மூலம் ஆதிசித்தர் குருகுல அமைப்பை வழிநடத்தி வரும் சூரியனார் கோயிலின் இளைய சந்நிதானம் மௌனகுரு ஸ்ரீலஸ்ரீ வக்கீல் பிள்ளை குழந்தை Anand Aadheenam சுவாமிகள் அவர்களின் வழிநடத்துதலில் ஆதீனங்களின் பெருமைகள் மீண்டும் பண்டைய காலம் போல் ஓங்கி வளர சட்டரீதியான பிரச்சனைகளுக்கு நீதிமன்றங்கள் வாயிலாக நீதி பெற்றுத் தரும் முயற்சியை அவர் துவங்குவார். அதேபோல ஆதீனங்களின் உடலியல் சம்பந்தமான நோய் பிரச்சனைகளை நமது ஆதிசித்தர் குருகுல வைத்திய பெருமக்கள் தீர்த்து வைக்க ஆயத்தமாவார்கள். 120 வருடம் ஆரோக்கியமாக வாழ ஆதீனங்களின் மனம் மற்றும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நமது ஆதிச்சித்தர் குருகுலம் களம் இறங்கியுள்ளது என இந்த குருகுலம் நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.
You channel.
தமிழர்களின் கலை, கலாச்சாரம், பாரம்பரியத்தை மீட்கும் சேனல்.